வணக்கம் அன்பார்ந்த நண்பர்களே, இன்று நாம் மிக சுவாரஸ்யமான ஒரு வீடியோவை காணப்போகிறோம். அது நம்மை தாய்லாந்தின் பண்டைய காலத்திற்கு அழைத்துச் செல்கிறது. அங்கே நாம் பார்க்கப் போவது என்ன தெரியுமா? நம் தமிழ் மொழியின் தொன்மையான காலச்சுவடுகளை. ஆம், அங்கே அண்மையில் கிடைத்த தமிழ் ஓலை சுவடிகளைப் பற்றிதான். ஆனால் அவைகள் கிரந்தத்தில் எழுதப்பட்டிருந்தது. பாங்காக் தேசிய நூலகத்தில் ஒரு அரிய கண்டுபிடிப்பு நடந்தது. அங்கே கிரந்த எழுத்துக்களில் எழுதப்பட்ட பல சுவடிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆய்வாளர் ஜே ஆர் மார்ச் அவர்களால் எழுதப்பட்ட ஆய்வு இக்கட்டுரை அதை வெளிப்படுத்துகிறது. அதன் விவரம் இறுதியில் தரப்பட்டுள்ளது. இந்த சுவடிகளில் தமிழ் மற்றும் சமஸ்கிருத மொழிகளில் எழுதப்பட்ட பல அரிய நூல்கள் இருந்தன. இந்த சுவடிகள் கருப்பு நிற ஓலைச் சுவடிகளில் மஞ்சள் நிற மையால் எழுதப்பட்டுள்ளன. இவற்றில் இரண்டு வகையான கிரந்த எழுத்து முறைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஒன்று சாதாரண கிரந்தம், மற்றொன்று அலங்கார கிரந்தம்.
ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கல் மாதேவ.
இந்த சுவடிகளில் காணப்படும் முக்கியமான தமிழ் நூல்களில் ஒன்று மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை. இது இரண்டு பகுதிகளாக எழுதப்பட்டுள்ளது. முதல் பகுதி பூஜாமுறை போதையை என்றும், இரண்டாவது பகுதி பூஜாமுறை போதகலம் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக அப்பர் சுவாமிகளின் தேவாரப் பாடல்களும் இந்த சுவடிகளில் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக தேவாரம் நான்காம் திருமுறையின் முதல் பதிகத்தின் ஒரு வரி பல இடங்களில் காணப்படுகிறது. குறிப்பாக சில முக்கிய நூல்கள் பற்றி ஆய்வாளர் விரிவாக ஆராய்ந்துள்ளார். திக்பந்தனம், எட்டு திசைகளிலும் உள்ள தெய்வங்களை வணங்கும் முறை, சிவனின் பன்னிரண்டு திருநாமங்கள் பட்டியல், VastupurushaMandala தொடர்பான நூல், மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை பகுதிகள். இந்த நூல்களின் உரை பகுதிகளை ஆய்வாளர் படியெடுத்து அவற்றை அசல் தமிழ் அல்லது சமஸ்கிருத நூல்களுடன் ஒப்பிட்டு ஆராய்ந்துள்ளார். பாங்கா பிரதிகளில் காணப்படும் மாறுபாடுகள் மற்றும் பிழைகள் பற்றியும் விளக்கியுள்ளார். இந்த கையெழுத்து பிரதிகள் பெரும்பாலும் சைவ பிராமண பூசாரிகள் பயன்படுத்திய கையேடுகளாக பத்ததி இருக்கலாம் என்று ஆய்வாளர் கருதுகிறார். பாலிதீவில் கண்டெடுக்கப்பட்ட இதே போன்ற நூல்களுடன் இவற்றை ஒப்பிடுகிறார். தென்னிந்திய மத நூல்கள் தமிழ்நாட்டு பூசாரிகள் மூலம் தென்கிழக்கு ஆசியாவில் எவ்வாறு பாதுகாக்கப்பட்டு வந்துள்ளன என்பதை புரிந்து கொள்ள இந்த ஆய்வு பெரிதும் உதவுகிறது. மாணிக்கவாசகரின் திருவாசகத்தில் உள்ள இப்பகுதி பாங்காக் கையெழுத்து பிரதியில் காணப்படுகிறது. முதல் பகுதி பூஜாமுறை போதையை என்றும், இரண்டாவது பகுதி பூஜாமுறை போதகலம் என்றும் தலைப்பிடப்பட்டுள்ளது.
முதல் பகுதி திருவெம்பாவையின் ஒன்று முதல் பதினொன்று வரை பாடல்களையும், இரண்டாவது பகுதி பன்னிரண்டு முதல் இருபது வரை பாடல்களையும் கொண்டுள்ளது. ஆண்டாளின் திருப்பாவையின் முதல் பாடலின் இரண்டு வரிகள் ஒரு மடக்கு பாடலாக ஆறு முறை திரும்ப பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது ஸ்வாத் முறைச்சதந்திர நாராய் என்ற தலைப்பில் உள்ளது. அப்பரின் தேவாரப் பாடல்கள் சில இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக தேவாரம் நான்காம் திருமுறையின் முதல் பதிகத்தின் ஒரு வரி பயன்படுத்தப்பட்டுள்ளது. பிற தமிழ் பாடல்கள். பித்பிரதேசிவலை என்ற தலைப்பில் ஒரு தமிழ் பாடல் உள்ளது. இது தேவாரம் நான்காம் மற்றும் ஏழாம் திருமுறைகளிலிருந்து எடுக்கப்பட்டதாக தெரிகிறது. பெரும்பாலான தமிழ் பாடல்கள் நான்கு வரிகளாக பிரிக்கப்பட்டு தாய் எண்களால் எண்ணிடப்பட்டுள்ளன. சில இடங்களில் பாடல்களின் வரிகள் மாற்றப்பட்டுள்ளன அல்லது விடுபட்டுள்ளன. தமிழ் ஒலிகளை கிரந்த எழுத்துக்களில் எழுதும்போது சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. உதாரணமாக, தமிழ் ச ஒரு சில இடங்களில் சிபிலண்ட் ஒலியாக மாற்றப்பட்டுள்ளது. இன்று தாய்லாந்தில் வாழுகின்ற பெரும்பாலான இந்திய பிராமணர்களுக்கு கு தமிழும் தெரியாது, சமஸ்கிருதமும் புரியாது. ஆனால் பழங்காலத்தில் இவர்களுடைய மூதாதையர் இவ்விரு மொழிகளிலும் பயிற்சி பெற்றிருந்தனர். தாய்லாந்தின் இக்காலத்திய பார்ப்பன குருமார்கள் வைத்துள்ள ஓலைச்சுவடிகள் யாவும் தமிழில் அல்லது சம்ஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ளன. அன்றாட வழிபாட்டின் பொழுதும் சடங்குகளை செய்கின்ற பொழுதும் ஓதப்பட்டு வரும் தமிழ் மந்திரங்களை தாய்மொழி எழுத்துகளில் அவர்கள் எழுதி வைத்துக் கொண்டு பாராயணம் செய்து வருகின்றனர் என்று குவாரிட்ச் வேல்ஸ் எனும் அறிஞர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கடைத்திறப்பு மந்திரம் தமிழில் எழுதப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்து சமய மந்திரங்கள் எழுதப்பட்டுள்ள ஏடுகள் பேங்காங்கு தேசிய நூலகத்தில் போற்றிக் காக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன்னர் புதுச்சேரியில் பிரெஞ்சு நாட்டு இந்தியவியல் நிறுவனத்தின் தலைவரான பிலியோசா தலைமையின் கீழ் அந்த ஏட்டுச் சுவடிகள் யாவும் ஆராயப்பட்டன. அவை யாவும் சம்ஸ்கிருதத்தை தமிழ்நாட்டில் எழுதுவதற்கு பயன்படுத்தப்பட்டு வந்த கிரந்த எழுத்தில் எழுதப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டது. அந்த எழுத்துகளின் வடிவிலே சில மாற்றங்களும் திரிபுகளும் உண்டாகியுள்ளன. ய, ல போன்ற எழுத்துகளின் வடிவம் முற்றிலும் மாறுபட்டு காணப்படுகின்றன. அந்த ஏட்டுச் சுவடிகளில் சம்ஸ்கிருதம், தமிழ் எனும் இரண்டு பகுதிகள் உள்ளன. இடையிடையே தாய்மொழியில் குறிப்புரைகள் வரையப்பட்டுள்ளன. அண்மை காலத்தில் நடைபெற்ற சில ஆராய்ச்சிகள் அவற்றின் மீது புதிய ஒளியை பாய்ச்சியுள்ளது. சம்ஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ள ஓலைகளில் பெரும்பாலானவற்றில் வேதச் சார்பான மந்திரங்களும் வேதச்சார்பற்ற தாந்திரிக மந்திரங்களும் எழுதப்பட்டுள்ளன. மற்றும் தமிழ் மொழியிலுள்ள தேவாரம், திருவாசகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற புனித நூல்களில் இருந்தும் பல பதிகங்களும் பல பாசுரங்களும் அவற்றில் இடம்பெற்றுள்ளமை கண்டறியப்பட்டது.
அப்பர் பெருமான் முதல் முதல் பாடியருளிய கூற்றாயின வாறு விலக்ககலேர் எனத் தொடங்கும் பதிகமும், திருஞான சம்பந்தரின் முதற்பாடலான தோடுடைய செவியன் எனத் தொடங்கும் பதிகமும், சுந்தரமூர்த்தி நாயனாரின் முதற் பாடலான பித்தா பிறைசூடி எனத் தொடங்கும் பதிகமும் அவ்வேடுகளில் முதலிடம் பெற்றுள்ளன. மேலும் திருவாய்மொழியின் முதல் பாசுரமான உயர்வரு உயர் நலம் எனத் தொடங்குவதும் சிதைந்த நிலையில் எழுதப்பட்டுள்ளது. மாணிக்கவாசகரின் திருவாசகத்தில் உள்ள திருச்சதகத்தில் காணப்படும் சில பாடல்களும் திருவெம்பாவை பாடல்களும் சிற்சில மாற்றங்களோடு மந்திரங்களாக எழுதிப் போற்றப்பட்டுள்ளன. இவற்றோடு சூடிக் கொடுத்து சுடர்க்கொடியாகிய ஆண்டாளின் திருப்பாவை பாடல்களும் அத்தமிழ் வேத ஏடுகளில் எழுதப்பட்டுள்ளன. திருப்பாவை, திருவெம்பாவை எனும் பெயர்கள் தாய் மொழியில் திரியம்பவாய் எனவும் திரிபவாய் எனவும் திரித்து வழங்கப்பட்டுள்ளன. லுரிபவாய் எனச் சுருக்கத் திரிபும் வழங்குகிறது. திரு எனும் அடைதிரி எனத் திரிந்தும் பாவாய் என்பது பவாய் எனச் சிதைந்தும் வழங்கி வருகின்றன. ஐந்தாம் இராமா எனும் அரசர் எழுதிய நூலில் இருந்து அறிஞர் குவாரிச் வேல்ஸ் எடுத்துக் காட்டியுள்ள மேற்கோளில் கடைக்குறைந்த வடிவமான திரியம்பாவாய் என்பதே காணப்படுகிறது. தமிழ் நூல்கள் மட்டுமல்லாமல் வாஸ்துபுருஷ மண்டலம் பற்றிய விளக்கங்களும் இந்த சுவடிகளில் காணப்படுகின்றன. இது இந்து கோயில் கட்டுமானத்தில் முக்கியமான ஒரு அம்சமாகும். இந்த சுவடிகள் பெரும்பாலும் சைவ தமிழ் பிராமண பூசாரிகள் பயன்படுத்திய கையேடுகளாக இருக்கலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். இதுபோன்ற சுவடிகள் பாலிதீவிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கண்டுபிடிப்புகள் நமக்கு என்ன சொல்கின்றன? தமிழ் மொழியும் தமிழ் இலக்கியமும் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பரவியிருந்தது என்பதை இவை காட்டுகின்றன. நம் பண்பாடு எவ்வளவு தூரம் சென்றடைந்துள்ளது என்பதை இது உணர்த்துகிறது. அவைகள் தொல் தமிழர்களின் வணிகம் அங்கே சென்றபோது சேர்ந்தே அங்கே சென்று பரவின. அப்போது தொல் தமிழர்கள் மிகவும் பெருந்தன்மையுடன் வாழ்ந்திருக்கின்றனர். தாங்கள் உருவாக்கிய கிரந்த மொழியில் சமஸ்கிருதத்தை எழுதி பயன்படுத்தினர் என்பது தெரிகிறது. இன்னமும் நிறைய ஆய்வுகள் தமிழ்ச் சுவடிகள் உலகெங்கும் காத்துக் கிடக்கிறது நண்பர்களே. இன்னும் எத்தனையோ அரிய தமிழ்ச் சுவடிகள் உலகெங்கும் காத்திருக்கின்றன. அவற்றை கண்டுபிடித்து ஆய்வு செய்து நம் தமிழ் மொழியின் பெருமையை உலகறியச் செய்வோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். என்ன நண்பர்களே, நான் அண்ணாமலைசுகுமாரன். இந்த வீடியோ உங்களுக்கு ஆர்வமளித்ததா? உங்களை சிந்திக்கத் தூண்டியதா? நாம் தொடர்ந்து ஆராய்ந்து கற்றுக்கொண்டு நம் கடந்த காலத்தின் மர்மங்களை விளக்க முயற்சிக்கும் போது மறைந்திருந்த நமது முன்னோர்களின் குரல்கள் வெளிப்பட்டு நம்மை எதிர்காலத்தை நோக்கி வழிநடத்துகின்றன. ஒவ்வொரு குறியீடும் ஒவ்வொரு சின்னமும் நம் மனித பயணத்தின் ஒரு பகுதி. இது கடந்த காலத்திலிருந்து நிகழ்காலம் வழியாக எதிர்காலத்தை நோக்கிச் செல்கிறது.
Palm Leaf Manuscripts of SoutheastAsia, by Jan van der Putten and Jan Parmentier. Indian Epigraphy, A Guide to the Study of Inscriptions in Sanskrit, Prakrit, and the Other Indo-Aryan Languages by Richard Salomon. The Tamil Veda, Pillan's Interpretation of the Tiruvaimoli by John Carman and Vasudha Narayanan. Tamil Temple Myths, Sacrifice and Divine Marriage in the South Indian Saiva Tradition by David Dean Shulman.
நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களது அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள். நீங்கள் இனிய தமிழ் அமிர்தம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா? உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்க. மறக்காமல் கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.
அண்ணாமலைசுகுமாரன் முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். இனியதமிழ்அமிர்தம் என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.